Hi hello friends, இது TN-49 fishing. Carp fishing பண்ணுறதுக்காண்டி வந்தோம். அதாவது கெண்டை மீன் பிடிக்கிறதுக்காண்டி ஸ்பைடர் பால் செட்டு போட்டிருந்தேன். நம்ம கெண்டை மீன் பிடிக்கிறதுக்காண்டி ஸ்பைடர் பால் செட்டு போட்டால் என்ன மீன் மாட்டுதுன்னு நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த போட்ட செட்டில் ஒன்று அடிச்சிச்சு பாருங்கள். ரொம்ப வேகமாலாம் இழுக்கலை, சும்மா நரம்பை மட்டும் ரெண்டு வெண்டு வெட்டுச்சு. அதுலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது சிலேபி தானே. சரி ஜிலேபி தான் மாட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தா கூட ஒரு கெளுத்தியும் சேர்ந்து மாட்டிகிட்டு வருது. சரி இது ரெண்டுத்தையும் கழட்டி வச்சுட்டு அடுத்த செட்டு நான் போய் போட்டிருந்தோம் அந்த சைடு.
One and only piece.
இந்த செட்டை போட்டுட்டு என்ன பண்ணோம், நாங்கள் கொஞ்சம் போய் மேலே வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணியிருந்தோம். ஒன்றும் தெரில, ஏன்னா ஆற்றுல தண்ணி ஓடுறதுனால. அப்புறம் வந்து பார்த்தா இவர் மாட்டியிருக்காரு. இவர் தான் உங்களுக்கு தெரியுமே, டேங்கிலீனரு, ராக்கெட்டுமோ. ஒரு சில ஏரியாவில் டேங்கிலீனர், ஒரு சில ஏரியாவில் ராக்கெட்டும்பாங்க. இன்றைக்கி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மீன் இது தான் பிடிச்சோம். அப்புறம் வந்துட்டோம் நண்பர்களே.
ஒரு மீன் யாருக்கும் குழம்புக்கு வேணா சொல்லுங்க, எடுத்துட்டு வந்து தரேன். கட் பண்ணிக்கிறேன்.